mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில சூரியகாந்தத்தின் மீன் வியாபாரம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சூரியகாந்தம் ராமாராவ் தம்பதிகள் அவங்க பிள்ளைங்களோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் கொஞ்சம் பிசினாரி பொண்டாட்டி, கொஞ்சம் மோசமானவங்களும் கூட. அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி, அப்புறம் சின்ன புள்ள ராஜேஷ், இவங்க எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்னங்க, வர வர உங்க அம்மா கொடுமை தாங்க முடியல. ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன திட்டலனா அவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
உனக்கு தான் அம்மாவை பற்றி தெரியும்ல, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடு. தினமும் இதை ஒரு குறையா சொல்லிக்கிட்டு.
ஆ, உங்களுக்கு என்ன வந்துச்சு? சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிடுவீங்க. வீட்ல இருந்துகிட்டு அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேக்குறது நான் தானே. அப்போ சூரியகாந்தம், ஏம்மா மருமவள, உங்க வீட்ல இருந்து வரதட்சணை தான் ஒண்ணுமே கொடுக்கல. காலையில ஏஞ்சி வீட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் காஃபி டீ போட்டு கொடுக்க கூடவா கத்து கொடுக்கல? கத்து கொடுக்கலனா சொல்லிடு, அதையும் நானே செஞ்சுக்கிறேன். இதோ வர அத்தை, வரும்போது டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இந்த டீ கூட பேசாம கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடுத்துடலாம். இந்த கிழவியோட தொல்லையில இருந்து தப்பிச்சுக்கலாம். சாந்தினி வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்தா. சீச்சி, இதை யாராவது டீன்னு சொல்லுவாங்களா? இப்படிதான் உங்க வீட்டுல கத்து கொடுத்தாங்களா?
என்னம்மா நல்லா தானே இருக்கு, ஏன் எப்போ பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்க?
ஓஹோ, உன்னை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தாயை விட உனக்கு உன் பொண்டாட்டி பெருசா போயிட்டாளாடா. அதை கேட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசாம டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. வழியில,
டே தம்பி, நான் தான் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டேன். சாந்தினி வீட்டில் ரொம்ப ஏழைங்க, அதனால வரதட்சணை கொடுக்கல. அவளை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு அம்மா தினமும் அவளை போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. நான் பண்ண தப்ப நீயும் பண்ணாத, பேசாம அம்மா சொல்ற பொண்ணையே கட்டிக்கோ. சரிண்ணே, அம்மா யாரை கல்யாணம் பண்ண சொன்னாலும் பண்ணிக்கிறேன்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து வியாபாரத்துக்கு கிளம்புனாங்க. அதுக்குள்ள ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வந்தா. யாருமா நீ, எங்க வீட்டுக்கு வந்திருக்க? என்னோட பேரு கோமலிங்க, நாங்க பக்கத்து தெருவுக்கு புதுசா வந்திருக்கோம், ஸ்வீட் எடுத்துக்கோங்க. எவ்வளவு நல்ல பொண்ணு, தெருவுக்கு குடி வந்த உடனேயே இனிப்பு கொண்டு வந்து கொடுக்கறா. ஆ, குடும்பம்னா இப்படி எல்லாம் இருக்கணும், பார்த்து கத்துக்கடி சாந்தினி. இவங்களுக்கு ஃப்ரீயா யாராவது ஏதாவது கொடுத்துட்டா அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க, ஃப்ரீயா கிடைச்சா எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. ராத்திரி நேரம் கடையை மூடிட்டு அப்பா பிள்ளைங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க.
காந்தம், எங்களுக்கு பசிக்குது, வந்து சாப்பாடு போடு.
இதோ வரேங்க, நீங்க உக்காருங்க. சாந்தினி போய் சாப்பாடு பரிமாறுப்போ. ஆ சரிங்க அத்தை.
அப்படி எல்லாருமே சாப்பிட உக்காந்தப்போ சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பெரியவனே சின்னவனே, வர வர நம்ம வியாபாரம் சரியா நடக்க மாட்டேங்குது. லாபமும் சரியா கிடைக்க மாட்டேங்குது. உங்க ரெண்டு பேரையும் படிக்க வச்சிருந்தேன்னா என்ன மாதிரி நீங்க கஷ்டப்படாம இருந்திருப்பீங்க. ஏன்பா கவலைப்படுறீங்க? உங்ககிட்ட இருக்கிறத வச்சு என்னையும் தம்பியையும் நீங்க நல்லபடியா தான்ப்பா வளர்த்தீங்க. நானும் தம்பியும் பார்த்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்கப்பா. ஆமாப்பா, நானும் அண்ணனும் இருக்கோம்ல, நாங்க பார்த்துக்கிறோம். நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் அதிகமாக உழைக்கிறோம். நீங்க எங்களுக்கு துணையா இருங்க, அதுவே போதும்.
அப்படி புள்ளைங்க எல்லாரும் அப்பாவுக்கு தைரியம் கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே சாந்தினி எல்லாருக்கும் காஃபி டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். ஆம்பளைங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பாவம் அவங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும். உன் பிறந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் வரதட்சணை கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்காதுல்ல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க குடும்பம்தான். உண்மைதான் அத்தை அப்படின்னு சொல்லி சாந்தினி மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டா. அப்போ யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா கோமலி இருந்தா. என்னம்மா கோமலி இங்க வந்திருக்க? எங்க வீட்ல இன்னைக்கு பிரியாணி செஞ்சோம், அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்க. எவ்வளோ நல்ல குடும்பமாவும் குடும்பம். எங்க தெருவுல இத்தனை பேர் இருக்காங்க, இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு எதுவுமே கொண்டு வந்து கொடுத்ததில்ல. நானும் இங்க இருக்கிற யாருக்கும் கொடுக்கலங்க. உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க, அதனாலதான் உங்களுக்கு மட்டுமே நான் என்ன செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுக்கணும் போல எனக்கு தோணுது. கோமலி அப்படி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இவங்க பழக்கம் ரொம்ப நாள் தொடர்ந்துச்சு. கோமலி அவங்க குடும்பத்துல ஒரு பொண்ணா மாறிட்டா. அன்னைக்கு எப்பவும் போலவே கோமலி வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு வீட்டுல சாந்தினி மட்டும்தான் இருந்தா. சூரியகாந்தம் ஏதோ வேலை விஷயமா போயிருந்தாங்க. என்னாச்சுக்கா, எப்பவுமே அமைதியாவே இருக்க, சிரிக்கவே மாட்டேங்கிற, உள்ளுக்குள்ள ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? என்ன பண்றது கோமலி, நானும் மோகனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க குடும்பம் ஏழை குடும்பம்ன்றதுனால வரதட்சணை கொடுக்க முடியல. இப்ப இந்த வீட்டோட நிலைமை சுத்தமா சரியில்லை, வியாபாரமும் சரியா நடக்க மாட்டேங்குது. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணலான்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஆனா என்ன பண்றது அப்படின்னு தான் புரியல. உங்க மாமியார் தினமும் உங்களை திட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வருத்தத்துல இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க திட்டினா திட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி இந்த வீட்டோட வளர்ச்சிக்காக ஏதாவது செய்யணும்னு யோசிக்கிறீங்க பாருங்க. உண்மையிலேயே நீங்க கொஞ்சம் உசந்துட்டீங்க. ஒண்ணு பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உக்காந்து யோசிச்சு ஒரு நல்ல ஐடியாவுக்கும் வந்தாங்க. அப்பதான் சூரியகாந்தம் அங்க வந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் ரொம்ப குதூகலமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? நம்ம வீட்டுல ஆம்பளைங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா அத்தை? அதான் நான் ஏதாவது செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது செஞ்சு வீட்டுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கலான்னு. ஆமா, அப்படி என்ன செஞ்சு நீ உதவி செய்ய போற?
இது மழை காலம் அத்தை. மத்த வியாபாரம் எல்லாம் படுத்துட்டாலும் நம்மளுடைய கொடை வியாபாரம் நல்லா தான் நடக்கும். ஆனா வருஷத்துல ஒரு தடவை தான் கொடை வாங்குவாங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த கொடையே வச்சுப்பாங்க. ஆமா உண்மைதான், நம்ம ஊர்ல ஜனங்களும் ரொம்ப கம்மி தான். அதனாலதான் இவ்வளோ கஷ்டம் நமக்கு. அதான் இந்த மழை காலத்துல ஆத்துல குளத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷா மீன் கிடைக்கும்ல அத்தை. அந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நம்ம கடைக்கு எதிர்க்கவே நாம வச்சு வித்தோம்னா நல்லபடியா வியாபாரம் நடந்து பணமும் கிடைக்கும்ல. வியாபாரம் செய்வ சரி, ஆனா மீனை நம்ம கிட்ட ஏன் வந்து வாங்க போறாங்க? மீன் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிப்பாங்கல்ல. இந்த மழையில ஜனங்க வெளியில வர்றதே கிடையாது. இதுல உன்கிட்ட யார் வந்து மீன் வாங்குவாங்க? ஐயோ அத்தை, அதுக்கு தான் சொல்றேன், இப்போ கொடை வியாபாரம் கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே நிச்சயமா நம்ம கடைக்கு கொடை வாங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கடைக்கு முன்னாடி நாம மீன் வித்துக்கிட்டு இருந்தோம்னா அதை பார்த்து வந்தவங்க கையோட மீனும் வாங்கிட்டு போவாங்க இல்லையா? கண்ணுக்கு எதிர்க்க நாம மீன் விற்கும் போது இந்த குளிர்ல மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடலான்னு யாருக்கு தான் தோணாது சொல்லுங்க? நீயும் உன்னோட வீணா போன யோசனையும் இதெல்லாம் வேலை செய்யாது, வாயை மூடிக்கிட்டு இரு. இந்த யோசனை ரொம்ப நல்ல யோசனை தாங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அக்கா தனியா செய்ய வேண்டாம், நானும் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். அக்காவுக்கு தனியா நானும் இருக்கேன். நீங்களும் உங்க பைத்தியக்காரத்தனமோ சரி ஏதோ பண்ணுங்க. அப்படி சூரியகாந்த சொன்னதுனால பொண்ணுங்க சந்தோஷப்பட்டாங்க. ராத்திரி ஆம்பளைங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னாங்க.
இந்த யோசனை ரொம்ப நல்லா தான் இருக்கு. நானும் ராஜேஷும் ஆத்துல மீன் பிடிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் அந்த மீனை விற்கிற வேலையை பாருங்க. கொடை விற்கிற வியாபாரத்தை அப்பா பார்த்துப்பாரு. சரிண்ண, எல்லாரும் சேர்ந்தே கஷ்டப்படுவோம்.
அதை கேட்டு சாந்தினி கோமலி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் நினைச்ச மாதிரியே வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. 2 நாள் யாரும் மீன் வாங்க வரல. மூணாவது நாள் ஒருத்தன் கொடை வாங்குறதுக்காக வந்தான்.
மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கலான்னு நினச்சேன். நனையாம போலான்னு கொடை வாங்கலான்னு வந்தா இங்க இவங்களே மீனையும் வித்துக்கிட்டு இருக்காங்களே. மீனும் பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. மீன் மார்க்கெட்டு விலையில தான் விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் மீன் வாங்கினான். அப்படி அன்னைக்கு 2-3 பேர் வந்து அவங்க கிட்ட மீன் வாங்கினாங்க. விலையும் ரொம்ப கம்மி. ஆத்துல பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறதுனால அவங்க கடை இன்னும் 4 பேருக்கு தெரிஞ்சுது. அதனால நிறைய பேர் அவங்க கிட்ட வந்து மீன் வாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வந்து மீன் வாங்கிட்டு போனதுனால வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் ஒன்னா வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, இந்தாங்க அத்தை, இந்த மாசம் மீன் கடை மூலமா வந்த வருமானம் நிறைய லாபம் வந்திருக்கு. பரவாயில்ல, நான் சொன்னதை கேட்டு இந்த வீட்டுக்காக ஏதோ கொஞ்சம் கஷ்டப்படலான்னு முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்க. இந்த பணத்தை கொண்டு போய் சாமி கிட்ட வை. என்ன நீங்க எவ்வளோ திட்டினாலும் என்னைக்குமே என்னை நல்லபடியா பாத்துக்கிறது நீங்க தான், திட்டுறது நீங்க தான், எனக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கறது நீங்க தான். நீங்க எனக்கு அம்மா மாதிரி, நீங்க கொண்டு போய் சாமி கிட்ட வைங்க. அதை கேட்டு காந்தத்தோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. மருமகளை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இனிமே மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல ராஜேஷ்,
அம்மா, கோமலி சும்மா நம்ம கூட பழகுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வரலம்மா. நானும் அவளும் காதலிக்கிறோம். ஆனா அவங்க குடும்பம் ஏழை குடும்பம். அவங்களால வரதட்சணை எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால தான் உன்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அவளை இங்க அனுப்பி வச்சேன்.
கோமலியால தானடா இன்னைக்கு இவ்வளவும். என் பெரிய மருமக சாந்தினி கூட நின்னு என் சின்ன மருமகளும் வியாபாரத்துக்கு உதவி பண்ணிருக்கா. இவ்வளோ நல்ல பொண்ணு வீட்டுக்கு மருமகளா வரப்போறானா, நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? அப்படி ராஜேஷ் கோமலியோட காதலுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க சூரியகாந்தம். ரெண்டு மருமகள்களையும் பெத்த பொண்ணுங்க மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ராமபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல அப்பதான் சூரியன் உதயமாயிக்கிட்டு இருந்தான். சுரேஷ் அப்படிங்கிற பெரிய பணக்காரனுடைய தங்கச்சியான கோமலி அவங்க மாமியார் வீட்டுல பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தான். கோமலி, உனக்கு உடம்பு சரியில்லை, இப்படி ஓய்வெடுக்காம வேலை பார்த்தா எப்படி சொல்லு? போ, போய் ஓய்விடு, இந்த வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். ஐயோ பரவாயில்ல அத்தை, உங்களுக்கு தான் உடம்பு முடியல, நீங்களாவது கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணும்ல. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு உங்க புள்ள கூட சேர்ந்து கூலி வேலைக்கு போகணும்ல. இன்னைக்கு நீ ஒண்ணு கூலி வேலைக்கு போக வேண்டாம். அப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க கோமலியோட புருஷனான ராஜேஷ் வந்தான். ஆமா, வேலைக்கு போகாம வீட்டுல சும்மா உக்காரதுக்கு நாம என்ன பணக்காரங்களா? நானும் அப்பாவும் சேர்ந்து சம்பாதிக்கிற பணம் வீட்டு வாடகைக்கும் வரப்போற செலவுக்கும் ஆயிடுது. கோமலி சம்பாதிக்கிற பணத்துல தான் நாம வீட்டு செலவை பாத்துக்கிறோம். அதுலயும் எங்க முதலாளி லீவெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு மட்டும் கோமலி வேலைக்கு வரல, நாளையில இருந்து கோமலிக்கு வேலையே இருக்காது. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கஷ்டமான வாழ்க்கையும்? ஒரு காலத்துல நம்ம குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பம். ஆனா யார் கண்ணு பட்டுச்சோ நடுத்தெருவுக்கு வந்துட்டோம். சரி, நானும் 2-3 வீட்டு வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கேன். இல்லைனா கடனை கட்ட முடியாதே. சரி நீங்க கிளம்புங்க, நானும் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க 4 பேரும் அவங்கவுங்க வேலைகளுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கோமலி ராஜேஷ் 2 பேரும் கூலி வேலைக்கு போனாங்க. அப்பதான் அங்க சுரேஷ் அவனுடைய பொண்டாட்டியான சுமதியும் வந்தாங்க. காலையிலே எழுந்திருச்சு நல்ல நாள்ல இந்த பில்டிங்கை வாங்கலான்னு வந்தேன். ஆனா இவங்க மூஞ்சில முழிக்க வேண்டியதா போச்சே. என்னாச்சுங்க, யாரை பார்த்து இவ்வளவு கோவமா இருக்கீங்க? வேற யாரு, என் கூட பிறந்தாளே தங்கச்சி கோமலி, அவளும் அவளோட புருஷனையும் தான். என்னங்க இது, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தங்கச்சியையும் மாப்பிள்ளையும் பார்த்து இப்படிலாம் பேசலாமா? ஆ கோமலி, எப்படிமா இருக்க? என்ன கோமலி, பார்க்க ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு, உடம்பு நல்லா இருக்கா? அவங்கள பார்த்தாலே தரித்திரம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க கிட்ட நீ போய் பேசிக்கிட்டு இருக்க. இங்க வா சுமதி, அவங்க பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது.
நீங்க இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களே, அவங்கள பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாதுங்க. ஆமாமா, ரொம்ப பெரிய மனுஷங்க தான். வீட்டை விட்டு ஓடி போனவ தானே அவ. ஒன்னும் இல்லாத வீட்டு பையனை காதலிச்சு ஓடி போனாலும் அவ தானே. என்னங்க இது? அண்ணி, உண்மையிலே என் மேல பாசம் இருந்துச்சுன்னா அண்ணன் கூட சீக்கிரமா போயிடுங்க அண்ணி. கோமலி அப்படி சொன்னதுனால சுமதி சுரேஷ் கூட அங்கிருந்து போயிட்டான். என்னங்க, எங்க அண்ணன் பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னாலதான் தேவையில்லாம திட்டு வாங்குறீங்கல்ல. பரவாயில்ல கோமலி, என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தானே இப்போ நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா போச்சு. அன்னைக்கு உங்க அண்ணன் சொன்ன மாதிரி கேட்டிருந்தனா நீ நல்லா இருந்திருப்பல்ல. இல்லைங்க, இப்பதானே பெரிய பணக்காரி, நல்ல மனுஷங்களை சம்பாதிச்சு வச்சிருக்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்ச குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அப்போதான் அவங்களுக்கு கான்ட்ராக்டர் கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. ஹலோ, ஆ சொல்லுங்க சார். என்னது, எங்களை வேலையை விட்டு தூக்குறீங்களா? ஆனா என்னாச்சு சார்? ஐயோ சார், இந்த வேலை இல்லைன்னா வேற ஏதாவது வேலையாவது கொடுங்க சார். என்னாச்சுங்க, எதுக்காக வேலையை விட்டு எடுத்தாங்க? எல்லாம் நம்ம நேரம் கோமலி. இந்த பில்டிங்கை வாங்குறது உங்க அண்ணன் தானாமே, அதனால நாம ரெண்டு பேரும் இங்க வேலை செய்யக்கூடாதுன்னு கான்ட்ராக்டர் கிட்ட உங்க அண்ணன் முடிவா சொல்லிட்டாராம். அதனாலதான் நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அப்படியா? ஐயோ, ஏன் இவ்வளோ கஷ்டம் நமக்கு? ஏங்க, நம்ம சின்னதா ஏதாவது வியாபாரம் செஞ்சு வாழலாமா? எப்படியும் நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்கிற வாழை இலையெல்லாம் வீணா தானே போய்கிட்டு இருக்கு, அதை வித்து பணம் சம்பாதிக்கலாமா? சரி கோமலி, இப்ப அதை விட்டா நம்ம கிட்ட வேற வழியும் இல்லையே. இது இப்படி இருக்கும்போது சுரேஷ் சுமதி ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, நீங்க பண்றது சுத்தமா சரியில்லை. ஏதோ கூலி வேலைக்கு போய் அவங்க அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிற அந்த குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறீங்களே, இது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. இப்படி ஏதாவது பண்ணாலாவது என் தங்கச்சிக்கு அறிவு வந்து மறுபடியும் வருவாங்கிறது என் ஆசை. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கோமலிக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் அவ புருஷன்கிட்ட இருந்து அவளை பிரிக்க பாக்குறீங்களே, இது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? உங்க பேச்ச என்னைக்குமே மீறினதே இல்ல கோமலி. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு ஒரு ஏழை பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு ஏன் நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க? எந்த ஒரு காரணமும் இல்லாமையா உங்க தங்கச்சி இப்படியெல்லாம் பண்ணா? சுமதி, நீ என்ன சொல்ல வரியோ அது நேரா சொல்லு. என் தங்கச்சிக்கு என்னாச்சு? எதுக்காக அவ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா? இதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா? 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சே, அது ஞாபகத்துல இருக்கா? அந்த ஆக்சிடென்ட்ல 2 கண்ணும் போயிடுச்சே. உங்களுக்கு மறுபடியும் பார்வை வரணும்னா 10 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. 10 லட்சங்கிறத விடுங்க, அந்த நேரத்துல நம்ம கையில 10,000 ரூபாய் கூட இருக்கலங்க. அப்படியா? இது என்கிட்ட யாரும் சொல்லலையே. சரி, எனக்கு கண்ணு எப்படி வந்துச்சு? சரியா அந்த நேரத்துல தான் இறந்து போன ஒருத்தவங்களுடைய கண்ணை உங்களுக்கு வைக்கலான்னு ஹாஸ்பிட்டல்ல முடிவு பண்ணாங்க. ஆனா அதுக்கு 10 லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு நினைச்ச ராஜேஷ் அந்த ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டா போய் 10 லட்சம் ரூபாய் நம்ம கிட்ட வாங்காமையே உங்களுக்கு கண் ஆபரேஷன் பண்ணாரு. அதனால அந்த டாக்டரை அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, வேற எந்த ஹாஸ்பிட்டலையும் அவரை வேலை செய்ய முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. அவருடைய லைசன்ஸை 5 வருஷம் வரைக்கும் கேன்சல் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியா? அந்த டாக்டர் யாரு? நான் இப்பவே அவரை போய் பார்க்கணும். சொல்றத முழுசா கேளுங்க. அவருக்கு வேலை போனதுனால அவருக்கு நடக்க இருந்த கல்யாணம் கூட திடீர்னு நின்னு போயிடுச்சு. அதனால அந்த டாக்டரோட அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. சரியா அந்த நேரத்துக்கு தான் நம்ம கோமலி தைரியமா அந்த டாக்டரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. புள்ளைக்கு கல்யாணம் ஆனதை பார்த்து அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டாங்க. ஆனா அந்த டாக்டரோட குடும்பம் இப்போ ஏழையா இருக்கு. அப்படின்னா என்னை காப்பாத்தின அந்த டாக்டர் கோமலியோட புருஷன் ராஜேஷா? ஆனா இந்த விஷயத்த என்கிட்ட ஏன் சொல்லல? உங்களாலதான் கோமலிக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு தான் உங்க தங்கச்சி இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா. விஷயத்த கேள்விப்பட்டதோ சுரேஷ் கோமலிய பார்க்க அவங்க வீட்டுக்கு போனான். அப்போ சூரியகாந்த வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவ் உட்காந்து இலத்தட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் அவங்க வீட்டு தோட்டத்துல கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழை இலைகளை பறிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. கோமலி, மாப்பிள, நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு தெரியாது இன்னைக்கு நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நான் தானு. அது தெரியாம உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அட என்ன மச்சான் இப்படியெல்லாம் சொல்றீங்க? நாம எல்லாரும் ஒரே குடும்பம், நமக்குள்ள எதுக்கு இந்த மன்னிப்பெல்லாம்? அண்ணா, உனக்கு உண்மை எப்படி தெரிஞ்சது? கோமலி, எதுக்குமா இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட? எனக்காக தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அதை நான் புரிஞ்சுக்காம உன்னை மேலும் மேலும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இந்த விஷயம் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா நீ இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டேமா. இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. லைசன்ஸ் கிடைக்க இன்னொரு 3 வருஷம் இருக்குல்ல. இந்த 3 வருஷம் நாம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். இல்லன்னு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன். பணத்துக்காக நாங்க கஷ்டப்படுறது என்னமோ உண்மைதான். ஆனா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குன்னு. நம்மளுடைய அப்பா அம்மா நம்மள எப்படி பாத்துக்கிட்டாங்க, அதை விட நல்லபடியா பாசமா என் மாமியார் மாமனார் என்னை பாத்துக்கிறாங்க. இன்னும் என் புருஷனை சொல்றியா? இவரை மாதிரி நல்ல மனுஷனா நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. நான் இங்க உண்மையிலே சந்தோஷமா இருக்கேன்னு. ஆமா தம்பி, பணம் இல்லாம நாங்க கஷ்டப்படுறது என்னமோ உண்மைதான். ஆனா ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு நாங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வீடு எங்களுக்கு சொர்க்கம்தான். இப்போ திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பாரமா இருக்க எங்களுக்கு விருப்பம் இல்ல. எப்பவுமே வாழ்க்கையில கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க கூடாதுப்பா. இப்ப எங்களுக்கு என்ன ஆச்சு? நாங்க இத்தனை நாளா சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்ப கொஞ்சம் நிலைமை சரியில்லை, அதனால கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இன்னொரு 3 வருஷத்துல இந்த கஷ்டங்கள் எல்லாம் விட்டு போயிடும். நீ ஒன்னும் கவலைப்படாத. உங்க தங்கச்சிய நான் நல்லபடியாவே பாத்துக்கிறேன். அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா எந்த 10 லட்சத்துக்காக மாப்பிள்ளையோட வேலை போச்சோ அந்த மாதிரி 10 லட்சத்தை 100 மடங்கு இப்ப நான் சம்பாதிச்சிருக்கேன். அதனால அந்த 10 லட்ச ரூபாவையாவது நான் திரும்ப கொடுத்துடுறேனே. அதை வச்சு நீங்க ஏதாவது ஒரு வியாபாரமாவது ஆரம்பிக்கலாம்ல.
அப்படி சுரேஷ் கட்டாயப்படுத்ததுனால கோமலி அவங்க அண்ணன் கொடுத்த 10 லட்சம் ரூபாவை வாங்கிக்கிட்டா. அந்த காசுல ஒரு மளிகை கடைய வச்சாங்க. வியாபாரம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு நிறைய லாபமும் வர ஆரம்பிச்சுது. என்னங்க, நம்ம நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டோம். ஆனா இந்த வியாபாரத்தினால இப்ப நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லல்ல. ஆமா கோமலி, அடுத்த மாசம் நான் டாக்டரை மறுபடியும் ஜாயின் பண்ண போறேன். இன்னும் நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்க போகுது. ஆனாலும் இந்த கடையை மட்டும் நாம விட்டுறக்கூடாதுங்க. அப்படி கோமலியோட பணக்கார அண்ணன் அவன் தப்ப புரிஞ்சுக்கிட்டதுனால கோமலி அவளுடைய குடும்பத்தோட ரொம்பவும் சந்தோஷமா நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.